நான் எடுக்காத ஒரு பணத்தை கையேற்ற அவங்க பண்ணிவிட்டு என் மேலே நான் எடுத்ததாக சொல்லி ப்ரூவ் பண்ணி என்னை வெளியேற்றிட்டாங்க.
பணியிடத்தில் பிரச்சனை.
அந்த சூழலை நான் நம்ம மருந்து குடித்து இறந்துடலாம், நம்ம குடும்பம் இப்படி இருக்க, உண்மை உத்தமமாக இருக்கணும்னு நினச்சி நான் இருந்தப்போ,
தற்கொலைக்கு தூண்டிய துயர சம்பவம்.
என் பேர் ஜோஷ்வா. நான் வந்து ஆஃபீஸராக மதுரையில் வேலை பார்த்தேன். நான் உண்மையும் உத்தமமாக ஆண்டவருக்குள்ளே இருக்கனால உண்மையும் உத்தமமாக இருக்கணும், வேலையில் கரெக்டாக இருக்கணுங்கனால டயத்துக்கு போயிட்டு டயத்துக்கு வருவேன், எல்லாம் செய்வேன். அங்கே ஒரு சகோதரர் வந்து நமக்கு ஒரு சாதகமாக இல்லாமல் பலவித இடைஞ்சல்கள் உபத்திரங்கள் கொடுத்து கொண்டே வந்திருந்தாங்க. அப்பொழுது என் மனசு வேதனையாக இருந்தது. அந்த உண்மையாக இருக்கணும்னு நினச்சனால நான் இடைஞ்சலாக இருப்போம்னு நினச்சி எனக்கு நான் எடுக்காத ஒரு பணத்தை கையேற்ற அவங்க பண்ணிவிட்டு என் மேலே நான் எடுத்ததாக சொல்லி ப்ரூவ் பண்ணி என்னை வெளியேற்றிட்டாங்க. அந்த சூழலை நான் நம்ம மருந்து குடித்து இறந்துடலாம், நம்ம குடும்பம் இப்படி இருக்க, உண்மை உத்தமமாக இருக்கணும்னு நினச்சி நான் இருந்தப்போ நான் வந்து நம்ம Jesus calls அவினாசி டவரில் வந்து ப்ரேயர் பண்ணும்போது சொன்னாங்க, இந்த மாதிரி இங்கே எதுக்கு அவசரப்படுறீங்க, நாங்கள் எல்லாம் உங்களுக்கு உதவி பண்ணுறோம், ஜெபம் பண்ணுறோம், ஆண்டவர் சந்திப்பார், அந்த வேலையை திருப்பி கொடுப்பாருன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் மறுவாரம் அவங்க எல்லாம் கண்ணீர் வடித்து கதறி எழுதி உபவாசம் இருந்து ஜெபிச்சாங்க. அவினாசி டவரில் சொன்னாங்க, டாக்டர் பால் தினகரன் அவர்கள் பெதஸ்தாவில் பேசுகிறாங்க, இது ஒரு அரிய வாய்ப்பியாக நீங்கள் ஆசீர்வாத கூட்டத்துக்கு போங்க அப்படின்னு சொல்லி அந்த பஸ்ஸில் வழி அனுப்பி வச்சுருந்தாங்க. அன்றைக்கி நான் போயிருந்தேன். பெதஸ்தாவில் ஆண்டவரே நீங்கள் பேசுங்கன்னு சொல்லி ஜெபம் பண்ணிட்டு வரும்போது
வேலை உருவாகட்டும்.
Let the jobs be created.
நாளைக்கு அவர்கள் வேலைக்கு போகட்டும்.
Tomorrow let them join their jobs.
வேலையில உயர்வு வரட்டும்.
Let the promotions come in their job.
சம்பளம் வரட்டும் இயேசுவின் நாமத்தில்.
Let the salary come in the name of Jesus.
அந்த சம்பளம் வீட்டு பொறுப்புகளை எல்லாம் எடுக்கட்டும்.
அந்த நிமிஷமே ஆவியானவர் என் உடம்புல அக்னியாக இறங்கினார். யார் செஞ்சாங்களோ அவங்க ரெண்டு பேரையுமே ஆண்டவர் சந்தித்து இரவு முழுவதும் அவங்கள தூங்க விடாமாக்கி அவங்கள சந்தித்து அவங்களே வந்து நாங்கள் நாங்கள் தான் அவருக்கு எதிராக செஞ்சோம், என்னை அவங்க மன்னிப்பாங்களா என்று சொல்லி ஓடி வந்து என் காலில் விழுந்து விழுந்தாங்க. தெரியாமல் செஞ்சிட்டேன் பிரதர், மன்னிச்சுக்கங்க. எந்த இடத்துல நான் அவமானப்பட்டு வெட்கப்பட்டனோ அதே இடத்துல என்னை தலை உயர்த்தி மேற்பார்வையாளராக என்னை நியமித்துள்ளார் டாக்டர் பால் தினகரன் அவர்கள் மூலம் தீர்க்க தரிசனமாக ஆண்டவர் கூறிய அத்தனை நிறைவேறி இன்றைக்கி ஆண்டவர் என்னை பல கோடி பல லட்சங்களுக்கு ஆசீர்வதிச்சு ஆண்டவர் நமி மகிமைக்காக ஊழியங்களுக்கு செய்து வருகிறேன்.
எனக்கு அருமையானவர்களே, தயவு செய்து உங்களை அநியாயமாக குற்றம் சாட்டினபடியினால், உங்களை கேவலமாக பேசுகிறபடியினால் உள்ளமுடைந்து விடாதிருங்கள். ஆண்டவர் உங்களுக்கு நன்மையான நாட்களை வைத்திருக்கிறார்.
உங்களை அழைத்த அழைப்பை நிறைவேற்ற முற்றிலுமாக உங்களை அவருடைய கரங்களில் ஒப்புக்கொடுங்கள். நீங்கள் செய்ய வேண்டிய நன்மையை தொடர்ந்து செய்யுங்கள். கர்த்தர் உங்களுக்கு துணை நிற்கிறார். ஏசாயா ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் பதினேழாம் வசனத்திலே ஆண்டவன் சொல்லுகிறார், உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போ. உனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய். இது கர்த்தருடைய ஊழியக்காரரின் சுதந்திரமும் என்னால் உண்டான அவருடைய நீதியுமாயிருக்கிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீங்கள் நன்மை செய்கிறபடியினால் தீங்கு அனுபவிக்கிறீர்கள் என்று பக்தன் எழுதி வைத்திருக்கிறார் வேதத்திலே. நீங்கள் நன்மை செய்கிறபடியினால்தான் இந்த பொல்லாத ஜனங்கள், விபசாரத்தில் இருக்கும் ஜனங்கள், இருளில் இருக்கும் ஜனங்கள், யூதாசை போன்றவர்கள் கோபமடைந்து உங்களுக்கு விரோதமாக செயல்படுகிறார்கள், பேசுகிறார்கள். ஆகவே இந்த நேரத்திலே நீங்கள் நன்மை செய்யுங்கள், தொடர்ந்து நன்மை செய்யுங்கள். அப்பொழுது கர்த்தர் உங்களை உயர்த்துவார். அவர்களுக்கு முன்பதாக உங்களை கனம் பண்ணி செழிக்கச் செய்வார், சம்பூர்ணம் அடையச் செய்வார். பிரார்த்தனை செய்வோமா? அன்புள்ள ஆண்டவரே, உமது மகனுடைய மகளுடைய உடைந்த உள்ளத்தை பாரும் அப்பா. சிலுவையிலும் உம்மை இப்படிதான் கேவலமாக பேசினார்கள் அப்பா. நீர் செய்த நன்மையை அவர்கள் புரிந்து கொள்ளாமல் அப்பா, பிசாசின் பிடியிலே அவர்கள் சிக்கி தவித்தார்கள், இருளிலே தவித்தார்கள். ஆனாலும் அப்பா, நீர் சொன்னீர், பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது என்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்று. அதே போல உமது பிள்ளைகளுக்கு இந்த நேரத்திலே அவர்களுக்கு பலனை கொடுத்து உம்மையே பார்க்கும்படி கிருபை செய்யும். சோர்ந்து போகாமல் உம்மையே பார்க்கும்படி கிருபை செய்யும். நீர் அழைத்த அழைப்பை நிறைவேற்றும்படி உமது மகனை உமது மகளை பலப்படுத்தும் சுவாமி. உமது ஜீவன் உமது மகனுக்குள் மகளுக்குள் இறங்கட்டும் சுவாமி. தெய்வீக சாயலை நீர் கொடுத்திருக்கிறீர், பெரிய அழைப்பை கொடுத்திருக்கிறீர், அருமையான எதிர்காலத்தை வைத்திருக்கிறீர், கனத்துக்குரிய எதிர்காலத்தை வைத்திருக்கிறீர். அதை அனுபவிக்கும்படியாக, அந்த உயர்ந்த நிலையை சேரும்படியாக உமது மகனுக்கு மகளுக்கு கிருபை தாரும். சுற்றி இருக்கும் இந்த ஏளனங்களையும் இந்த துக்கத்தையும் பார்த்துவிட்டு மனம் சோர்ந்து விடாமல் காப்பாற்றும். உமது ஆசீர்வாதம் அவர்கள் மீது இறங்கட்டும் அப்பா. எவ்வளவு தூரம் இவர்கள் துக்கத்தை வருவிக்கிறார்களோ அப்பா, அந்த பொல்லாத மனிதர்கள் முன்பதாக அவ்வளவுக்கு அதிகமாக அவர்களை ஆசீர்வதியும் அப்பா, அவர்களை செழிக்கச் செய்யும் அப்பா. சம்பூர்ணத்தையும் ஞானத்தையும் மனுஷர் கண்களில் தயவை தாரும், செழிப்பையும் பாக்கியத்தையும் மகா மேன்மையும் தாரும். நீர் கூட இருப்பதையும் நிரூபியும், அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யும். இந்த அருளை தந்து அவர்களை உயர்த்துவதற்காக நன்றி, கனம் பண்ணுவதற்காக நன்றி, பலப்படுத்துவதற்காக நன்றி. நீர் கூடவே இருந்து, இது என் செல்ல பிள்ளை, இவரில் பிரியமாயிருக்கிறேன், இவனில் பிரியமாயிருக்கிறேன், இவளில் பிரியமாயிருக்கிறேன் என்று சொல்லி அவரை கேளுங்கள், அவர் சொல்வதை கேளுங்கள், செவி கொடுங்கள் என்று சொல்லி உலகத்தையே அவர்களுக்கு திறப்பதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் இந்த பிரார்த்தனை தாழ்மையோடு ஏறெடுக்கிறோம். ஆசீர்வதியும். ஆமேன்.
God bless you.
அன்பான நேர்களே, இந்த ஜபகோபுரத்தின் மூலம் இறைவன் இயேசு செய்த அற்புதத்தை பார்த்தோம். இன்றும் உங்களுடைய வாழ்வில் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் உங்கள் அருகாமையில் உள்ள இயேசு அழைக்கிறார் ஜபகோபுரத்திற்கு வாருங்கள். அன்பு சகோதரர் டாக்டர் பால் தினகரன் மற்றும் குடும்பத்தினரால் பயிற்சி வைக்கப்பட்ட இயேசு அழைக்கிறார் ஜபகோபுர ஜப வீரர்கள் உங்களுக்காக இறைவன் இயேசுவிடம் மன்றாடி ஜெபித்து அற்புதத்தை பெற்றுத்தர காத்து கொண்டிருக்கிறார்கள். தினமும் காலை எட்டு மணி முதல் இரவு எட்டு மணி வரை இயேசு அழைக்கிறார் ஜபகோபுரங்கள் திறந்தே இருக்கும். உங்கள் அருகாமையிலுள்ள இயேசு அழைக்கிறார் ஜபகோபுரங்களை பற்றி தெரிந்து கொள்ள திரையில் காணும் கியூஆர் கோடை ஸ்கேன் செய்யவும் அல்லது W W W dot jesus calls dot O R G என்ற எங்கள் இணையதளத்தை அணுகவும். இது இயேசு அழைக்கிறார் ஊழியம், உங்களால் உங்களுக்காக இயங்கி வரும் தேவனின் ஊழியம்.